நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சா மதிவாணன். நம்ம சங்க இலக்கியத்தில் சென்னை புத்தக கண்காட்சிக்கு போனப்போ எங்கள் பையன்களுக்கெல்லாம் நெடுநல்வாடை, முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படைன்னு எல்லா புத்தகங்கள்லேயும் ஒரு 6-6 காப்பி வாங்கிட்டு வந்தேன். 6-6 புத்தகம் வாங்கிட்டு வந்தேன். அதில் ஒன்று என்ன சிறப்புன்னா, இந்த முல்லைப்பாட்டை நம்ம வர 10வதுல பாடமாக வச்சுருக்காங்க. இந்த புத்தகத்தை பூரா சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தேன். அது பரவாயில்ல, இப்போ தமிழக அரசினுடைய பாடத்திட்டத்தில் இந்த முல்லைப்பாட்டை பாடப்புத்தகமாக வச்சுருக்காங்க. இந்த பாட்டை நம்ம முழுமையாக படித்தோம்னா இது 10வது நடத்தக்கூடிய ஆசிரியர்களுக்கும் 10வது படிக்க இருக்கின்ற மாணவர்களுக்கும் மிகுந்த பயனாக இருக்குங்கிறனால இன்றைக்கி கொஞ்சம் கூடுதலான நேரம் ஆனாலும் இதை பேசலாம் அப்படின்னு இருக்கோம். என்ன அப்படின்னா, முல்லைப்பாட்டுங்கிறது சங்க இலக்கியத்தில் இந்த 10 பாட்டு நூல்களில் ஒன்று. அதில் இருக்கிறதுலையே ரொம்ப சின்ன நூல்னு சொல்லலாம், அதை சிறிய நூல்னு சொல்லலாம். 103 அடிகள் தான். 103 வரிகளை நாம் வரிகள்லேயே இந்த புத்தகம் முடிஞ்சிடும். 188 வரிகள் உள்ள நெடுநல்வாடை பூராவும் எங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். அடுத்த இலக்காக இந்த நூலை தான் கொடுத்துருக்கேன் அந்த பிள்ளைங்கள்ட்ட. பரவாயில்ல, அதே இப்போ இந்த பாடத்திட்டத்தில் இருக்கிறனால இதனுடைய ஒரு முன்னுரையை நம்ம இன்றைக்கி பார்க்கலான் இருக்கோம். காவிரி பூம்பட்டினத்தில் தங்க வாணிகம் செய்த ஒரு வணிகருடைய மகன் தான் நப்பூதனார்னு ஒருத்தர். இவர் தான் இந்த முல்லைப்பாட்டை எழுதினார். அவங்க அப்பா தங்க நகைக்கடை சொல்கிறாங்க இல்லையா, தங்க வியாபாரம் பண்ணவர். அவருடைய பையன் தான் நப்பூதனாருங்கிறவர் எழுதினது இந்த நூல். இந்த நூல் முல்லை நிலத்துக்கு உரியதாக இருத்தல, இந்த இருத்தல்னு சொல்லுவாங்க. இருத்தல்ங்கிற ஒழுக்கத்தை பற்றி பாடப்பட்டுள்ளதும்பாங்க. என்னென்னா, தலைவனோ யுத்தம் செய்வதற்காக சென்று விடுகின்றான், போர் மேல் அதாவது போருக்காக போயிடுறான். அவனுடைய வருகைக்காக எதிர்பார்த்து தனிமையில் இருத்தல் தான் இருத்தல்னு பேர். அவன் திரும்பி வருவதற்காக சொன்ன கார்கால பொழுது வந்துடுது. அவன் வரவை எதிர்பார்த்து தாமதிப்பதால் ஏற்படும் துன்பத்திற்காக தலைவி ரொம்ப வருத்தப்படுறா. அந்த வருத்தப்படுற செய்தியை இந்த செய்யுள் சொல்லுது. இதுதான் மிகவும் சிறிய நூல்னு நம்ம சொல்லுவோம். 10 பாட்டு நூல்கள்லேயே இருக்கிறதுலே இது 103 அடிகளை கொண்ட ஒரு சின்ன நூல். அகத்திணை ஒழுக்கம் சார்ந்தது இந்த முல்லை. இருப்பினும் அதனுடைய தொடர்பு புற ஒழுக்கமான வஞ்சித்திணையை பற்றி இந்த நூலில் சில இடங்களில் கூறப்பட்டுள்ளது. இந்த முல்லைத்திணை சங்க இலக்கியம்னு சொல்லுவாங்க. முல்லைப்பாட்டில் மிகவும் நுட்பமான கருத்துக்கள் நிறைய காணப்படுது. தலைவன் திரும்பி வருவதாக கூறிய கார்கால பருவமோ வந்துவிட்டது. ஆனால் வரக்கூடிய தேர் இன்னும் வந்து சேரல. எனவே அவன் வராதனால அவனை பிரிந்த தலைவி படுகின்ற துயரை தாங்க இயலாமல் பெரிய வருத்தப்படுறா. அவள் வருத்தத்தை போக்குறதுக்காக அந்த காலத்தில் என்னென்னா விருட்சி கேட்கறது அப்படிம்பாங்க. நீங்கள் நெடுநல்வாடை நூலை பார்த்தாலும் இந்த விருட்சி கேட்குறது தான் அதிகமாக பாடியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த முல்லைப்பாட்டிலையும் விருட்சி கேட்குறதுன்னு ஒன்று நம்ம உண்மையிலேயே சொல்கிறேன். இன்றைக்கும் இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் பல அனுபவங்களில் இது உண்மையாக இருந்தது. விருட்சி கேட்குறது அப்படின்னா நெல்லும் மலரும் தூவி அந்த இறைவன்கிட்ட வழிபடுவாங்க. வீட்டிலே என்ன செய்வாங்கன்னா, நல்லா விளக்கை கொளுத்தி வச்சு அந்த விளக்கு எரிகின்ற பொழுது நெல்லும் மலரும் தூவி அப்போ வந்து என்னென்னா இறைவனை கும்பிட்டு, இப்போ வெளியில் அந்த காலம் இப்போ மாதிரிலாம் இப்போ அலைபேசிலாம் இல்லையா, உடனே தகவல் சொல்ல வெளில போயிருக்கிற கணவன் வருவானா, போருக்கோ பொருள் தேடியோ போயிருக்கிற கணவன் வருவானா அப்படின்னு சொல்லி கேட்கக்குள்ள அப்போ வந்து என்னென்னா பக்கத்தில் எதிர்த்தாப்புல எதர்ச்சியாக மாடு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்குடி அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க சாதாரணமாக எதிர்பாராத விதமாக அந்த சொற்கள் வருமா. எப்படின்னா, அங்கே வந்து மாடு மேய்ச்சலுக்கு போயிருக்கு, மாடு கன்றுக்குட்டியும் வந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்கன்னா அது நல்ல சகுனமாக. அந்த வார்த்தைனா கணவன் வந்துக்கிட்டு இருக்காரு, போருக்கு மேலே போன கணவன் திரும்பி வந்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற பொருள் கொள்வாங்களாம். அடுத்து என்னென்னா, கன்றுக்குட்டியும் மாட்டையும் காணுடி தேர்றி இன்னும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி வார்த்தை வந்ததுன்னா அப்போ இன்னும் வரமாட்டான் அப்படின்னு அர்த்தமாக. இது மாதிரிலாம் இந்த விருட்சி கேட்குறது வாழ்க்கையில் மனசை வந்து சரியாக நம்ம பயன்படுத்தினோம்னா இது இன்னமும் நம்ம உணர முடியும். இதே மாதிரி இப்போவும் நிறைய என்னுடைய அனுபவங்களை நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ என்ன நடக்க போகுதுங்கிறத மட்டும் தெளிவாக செஞ்சுது. ஒரு 4-5 சம்பவங்கள் எனக்கு இதை வந்து உறுதிப்படுத்துச்சு. அதனால் இதை நண்பர்கள்ட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த அங்கே இருக்கிற முதியவர்கள்லாம் என்ன, முதிய பெண்டிர்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் அந்த தெருவுக்கு போகிறாங்க. நல்ல சொல்லை கேட்டுட்டு வந்து அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு ஆறுதல் சொல்கிறாங்க. பாரும்மா, நான் போய் விரித்து கேட்டோம், உன் கணவன் நல்ல வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக உன்னுடைய கணவன் வந்துடுவான், அப்பா சொன்ன வார்த்தையின்படி உன் கணவன் திரும்பி வந்துடுவான், இது சத்தியம்தான் அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள்லாம் வந்து தனிமையில் வாடிக்கிட்டு.